மறுபிறவி எடுக்க தயாராகுங்கள். காலன் கடவுளாக மாறப்போகிறார். உங்களுடைய வாழ்க்கையில மிக முக்கியமான இரண்டு விதமான கதவுகள் திறக்கப்பட போகிறது காலனால். இன்றைய பதிவுல விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலன்களை பற்றி தான் பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லா பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே குருவனுடைய அதிசார வக்ர பயிற்சி பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை பாருங்க. மேலும் நான் டிஸ்கிரிப்ஷன் லிங்க் தரேன், பிரஸ் பண்ணி பார்த்து பயனடைஞ்சுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்தில் ஒரு ஆல் என்ற ஆப்ஷன் தவறாம செலக்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படிதான் நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்கள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். ஓம் ஸ்ரீம்லாய வித்மகே கலகஸ்தாய தீமிகே தன்னோ வாராகி பிரசோதயாத். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயும். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். இன்றைய பதிவில் விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களே, சங்கடம் தீர்க்கும் சனி பகவான் மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வாய் அப்படின்னு சனி பகவான் நினைச்சு வேண்டுவாங்க. அப்படிப்பட்ட சனி பகவான் கொடுத்தால் எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. அப்படி கொடுக்கக்கூடியவனாக சனிவான் உருமாறப் போகிறார். சனிவனுடைய வக்ர நிவர்த்தியா. ஆமாங்க, இன்றைய பதிவுல சனிவனுடைய வக்ர நிவர்த்தி பலன்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதுவும் குறிப்பா குருவினுடைய பார்வை பெற்ற சனிவனுடைய வக்ர நிவர்த்தி, இதுதாங்க ரொம்ப ரொம்ப சிறப்பு. கிட்டத்தட்ட நூத்தி முப்பத்தெட்டு நாட்களுக்கு பிறகு தன்னுடைய மீண்டும் இயல்பான சுய பலனுக்கு வரப்போகின்ற சனி பகவான், மீன ராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் நேர்கதியாக பயணிக்க போறாரு நவம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு. சோ இனிமேல் நேரடியாக நேர்முக பயணிக்கக்கூடிய இந்த சனிவானுக்கு அக்டோபர் பதினெட்டாம் தேதியே அதிசாரமா பயிற்சி அடைஞ்ச, அதாவது கடகராசிக்கு பயிற்சி அடைஞ்ச குருனுடைய ஒன்பதாம் பார்வை கிடைத்துக் கொண்டிருக்கு. குரு பார்க்க கோடி நன்மை நடக்கும். ஒரு அசுபகரமான சனி பகவானை முழுச்சுவரான குருவான் பார்த்தால் நிச்சயம் சனி பகவானுக்கு மேலும் பலம் கிடைக்கும். அதே நேரத்துல கெடுபலனை குறைத்து நல்ல பலனை அதிகமா கொடுக்கக்கூடிய தன்மைக்கு உருமாறுவார். காலன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு கடவுளாக மாறக்கூடிய ஒரு பொன்னான ஒரு காலகட்டம் சொல்லுவார். சரி, விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எப்படியெல்லாம் இருக்க போகுது? முதல்ல உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஐந்தாம் இடம் மீனத்தில் சனிவான் அமர்ந்திருக்கிறார். மற்ற ரெண்டு நட்சத்திரம், அதாவது விருச்சிக ராசியில விசாகம் அனுஷம் இருக்குது. அந்த ரெண்டு நட்சத்திரத்துக்கு தராத ஒரு விஷயத்தை இந்த கேட்டை நட்சத்திரம் பிறந்த உங்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா தரப்போறாரு இந்த சனிவான். அது எந்தெந்த விஷயத்துல அப்படின்றத நம்ம பார்த்துருவோம். குரு பார்வை பெற்ற சனியுடைய வக்ர நிவர்த்தியால் முதலில் உங்களுக்கு கிடைக்க போகும், நடக்க போகும் ஒரு விஷயம், இந்த இரண்டு கதவுகள் உங்களுக்கு திறக்கப்படும் சொன்னா அதுல முதல் விஷயம், இந்த கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய இல்லற வாழ்க்கையில், குடும்ப வாழ்க்கையில் ஒரு சந்தோஷமான ஒரு காரியம் நடைபெற போகுது. உங்க குடும்பத்துல கெட்டி மேளம் கொட்ட போகுது. திருமண வைபவங்கள் கண்டிப்பா நடைபெற போகுதுங்க. உங்களுடைய திருமணமா இருக்கலாம், உங்க கூட பிறந்தவங்களுடைய திருமணமா இருக்கலாம், சகோதர சகோதரிகளுடைய திருமணமா இருக்கலாம், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்க்கையா இருக்கலாம். இப்படி யாருடைய திருமண வாழ்க்கை தடையாக இருந்தாலும் அந்த திருமண வாழ்க்கையினால் உங்க குடும்பத்துல ஒரு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது, சங்கடங்கள் இருக்குது அப்படின்னா அது நிவர்த்தி ஆகும். அப்போ கேட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவருடைய குடும்பத்தில் கட்டி மேளம் கொட்டும், அதாவது திருமண வைபவங்கள் நடைபெறும்.
மேலும் திருமண வாழ்க்கையில ஒரு விரிசல் ஏற்பட்டு பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவியாலும் அது உங்களுடைய உறவுகளாக அமைஞ்சு அதனாலே உங்க குடும்பத்துல ஒரு பிரச்சனைகள் ஓடிக்கொண்டிருக்குன்னா அந்த பிரச்சனை சரியாகும். ஓகேங்களா? மிக முக்கியமா Kulanthai bakiyam கிடைக்குங்க. Kulanthai bakiyam பெறதுக்கு உடல் ரீதியாக ஏதோ ஒரு நோய் பிரச்சனை இருக்குது, அல்லது முன்னோர்கள் செய்த பாவ சாபத்தினால் ஏதோ தோஷங்களால ஒரு குழந்தை பாக்கியம் தள்ளிக்கிட்டே போகுது, குடும்பத்துல யாரோ ஒருத்தங்க தவறிட்டாங்க, அவங்களுடைய பாவ சாபம் போன்றவற்றால் அந்த குழந்தை பாக்கியம் டிலே ஆகிக்கிட்டு இருக்கு. மேலும் யாரோ ஒருத்தங்க ஏவல் செய்வினை பில்லி சூனியம் போன்ற மாந்திரிக விஷயங்களால சில பாதிப்புகள் அடைஞ்சிருக்கீங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் கண்டிப்பா காலன் என்று சொல்லக்கூடிய சனி பகவானால் நிவர்த்தி அடையும். ஏன்னா தெய்வத்தினுடைய பரிபூர்ண அனுகிரகத்தை நீங்க பெற போறீங்க. நீங்க வேண்டிய தெய்வங்கள் உங்களுக்காக வரம் கொடுக்க தயாராக போகுது. ஸோ அந்த விதத்துல குடும்பத்தில் ஒரு வாரிசு உருவாக போகிறது. அதே நேரத்துல குடும்பத்தில் கூடிய மறைமுகமான பிரச்சனைகள், அதாவது ஏவல் பில்லி சூனியம் செய்வன சொன்னேன் இல்லையா, இந்த மாதிரி பிரச்சனையில இருந்து இப்போ ஒரு விடுதலை கிடைக்கும். புத்தி தெளிவடையும், மனம் ரொம்ப ஒரு ஷார்ப்பா தெளிவான முறையில இருக்கும், மனக்குழப்பங்கள் நிவர்த்தி அடையும், ஒரு பயம் ஒரு தயக்கம் இருந்த பிரச்சனை சரியாகும். உடல்ல இருந்த நரம்பியல் சம்பந்தமான நரம்பு சம்பந்தமான பிரச்சனை தான் அந்த பிரச்சனை சரியாகுங்க. ஞாபக சக்தி அதிகப்படியும். முக்கியமா kettai நட்சத்திரத்தில் பிறந்த மாணவர்கள் நீங்க படிச்சுட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பா படிப்புல பெரிய அளவு ஒரு மார்க் ஸ்கோர் பண்றதுக்கு சான்சஸ் இருக்குங்க. விட்டதை பிடிச்சிருவீங்க கண்டிப்பா, அந்த அளவுக்கு ஒரு டேலண்ட் உங்களோட வெளிப்படும், அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ படிப்பு விஷயத்தில் நிச்சயம் இன்னொரு கதவு திறக்கப்படுகிறது. kettai நட்சத்திரத்தில் பிறந்த நீங்க படிச்ச படிப்புக்கேற்ற ஒரு வேலை உத்தியோகம் அமையும். கற்றுக்கொண்ட கலை இப்பொழுது காசு பணமா மாறக்கூடிய தொழில் உங்களுக்கு அமையும். நீங்க கத்துக்கிட்ட ஒரு விதையை வெளியில காட்டுறதுக்கு ஒரு மேடை கிடைக்கும். வாய்ப்பை தேடி அலைந்து கொண்டிருக்கக்கூடிய கலைஞருக்கு அந்த வாய்ப்புகள் கிடைக்கும். ஸோ நீங்க மாணவர்களா இருந்தாலும் சரி, வேலை தேடுபவர்களா இருந்தாலும் சரி, உங்களுடைய தகுதி உங்களுடைய படிப்புக்கு ஏற்ற நல்ல ஒரு வேலை உத்தியோகம் இந்த நேரத்தில் அமையுங்க. படிக்கும் போதே ஒரு வேலைக்கு உண்டான அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குங்க. ஸோ இந்த ஒரு நேரத்தில் கேட்ட நினைச்சிருக்காங்க, அரசு வேலைக்கு நீங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, குறிப்பா நீதித்துறை, வக்கீல், லாயர் சம்பந்தமான படிப்புகள் படிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அல்லது ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட், ரயில்வே டிபார்ட்மெண்ட், நிலக்கரி, நெய்வேலி சுரங்கங்கள் மற்றும் காவல்துறை சார்ந்த வேலைகளுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டீங்க. அந்த முயற்சியை தொடர்ந்து நூறு சதவீதம் பண்ணுங்க, கண்டிப்பா வெற்றி கிடைக்கும். ஸோ அதுக்கு வாய்ப்பு உண்டு. ஸோ வேலையில நிச்சயமா வெற்றி உண்டு, வேலையின் ரீதியா ஒரு லாபங்கள் உண்டு. ஓகேங்களா? அதுல கண்டிப்பா உங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஸோ இது போக இந்த சனியோடைய வக்ர நிவர்த்தி காலகட்டங்கள்ல அடுத்த வருஷம் மார்ச் வரைக்கும் குருனுடைய பார்வை பெறதுனால நிச்சயமா பெரிதளவு நன்மை இருக்கு இந்த சனி பகவான் மூலமாக. ஓகேங்களா? சோ இதனை பொறுத்தவரை இந்த சனி பகவான் உங்களுடைய விருச்சிகத்திற்கு மூன்றாம் இட மகரத்திற்கும் நான்காம் இட கும்பத்துக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர். அவர் ஐந்தாம் வீட்டுல வக்ர நிவர்த்தி அடைஞ்சிருக்கிறார். அப்ப இந்த kettai நட்சத்திரத்துக்கு அதிபதி யாரு? புதன். புதனுக்கு சனிவான் நட்பு கிரகம்.
அப்போ கூட பிறந்தவங்ககிட்ட இருந்து உங்களுக்கு வர வேண்டிய பண வரவு கிடைக்கும். ஒரு விஷயத்துல நீங்க ஜெயிச்சு பண வரவு கிடைப்பீங்க. ஒரு விளையாட்டு போட்டியா இருக்கலாம், பணம் சம்பந்தப்பட்ட விளையாட்டுகளாக இருக்கலாம், அல்லது இந்த செயல் வீர விளையாட்டு வீர தீர விளையாட்டு விஷயங்களாக இருக்கலாம், அல்லது படிக்கிற ஸ்கூல்ல காலேஜில் ஒரு விளையாட்டு சம்பந்தமான விஷயங்களா இருக்கலாம். அதுல ஜெயிச்சு அதன் மூலம் ஒரு சைஃபண்டு ஒரு பணம் கிடைக்கிற வாய்ப்புகள் கிடைக்கும். கவர்மெண்ட் ஒரு ஸ்காலர்ஷிப் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் உண்டு. நோய்க்குண்டான வெற்றி கிடைக்கும். இந்த உலகத்துல காது, மூக்கு, கண், தொண்டை சம்பந்தமான நோய் பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனையை இப்ப ஜெயிச்சு காட்டுவீங்க, அந்த நோயை முறியடிப்பீர்கள். அதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஓகேங்களா? ஸோ கூட பிறந்தவங்ககிட்ட மட்டும் இல்ல, வெளியில் நீங்கள் கொடுத்த பணம் உதவியாக அல்லது கடனாக மற்றவர்கள் கொடுத்த பணம் இப்ப திரும்ப கிடைக்கிறதுக்கு ஒரு சான்சஸ் இருக்கு. சரிங்களா? ஸோ மேலும் வாழ்க்கை துணையை சம்பந்தப்பட்ட வழக்குகள் இருந்தால் அந்த வழக்குகள் முடிவடை. தாய் வழி உறவுகளிடமிருந்து சில பண ஆதாயங்கள், சில உதவிகள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுக்கெல்லாமே சான்சஸ் உண்டு. ஆக மொத்தம் இந்த விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இந்த மற்ற ரெண்டு நட்சத்திரத்துக்கு கொடுக்காத ஒரு விஷயத்தை கொடுக்க போறான்னு சொன்னேன் இல்லையா? அதாவது விசாகம் அனுஷத்துக்கு கொடுக்காத ஒரு வரத்தை இந்த சனிவான் கேட்டை நட்சத்திரத்துக்கு கொடுக்க போகிறார். அதுல இரண்டு விஷயம் இருக்கு. அதுல ஒண்ணு மாங்கல்ய பலம், திருமண வாழ்க்கை. இன்னொன்று மறைமுகமான வழிகள்ல பண வரவுகள். சோ உங்களுடைய வாழ்க்கை துணை வழியில வருமானமோ, அவங்க வழியில சொத்துக்களோ, அல்லது வாழ்க்கை துணையே அமையக்கூடிய வரமோ கண்டிப்பா கேட்ட நட்சத்திரக்காரங்களுக்கு உண்டு. அதே போல மறைமுகமான வழிகள்ல ஒரு பண ஆதாயம், பண லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ குறுக்கு வழியில ஒரு ஷார்ட் பீரியட்ல சின்ன ஒரு வியாபாரம் பார்த்து பெரிய ஒரு லாபம் பார்க்கறது, மறைமுகமான நண்பர்களால் ஒரு பண வரவுகள் கிடைப்பது, வெளிநாட்டிலிருந்து சில பண ஆதாயங்கள் அல்லது வெளி மாநிலத்திலிருந்து பண ஆதாயங்கள் கிடைப்பது, வாய்ப்புகள் இங்கே உண்டு. சரிங்களா? ஸோ இது கேட்ட நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும் ஸ்பெஷலா இந்த சனிவான் கொடுக்க போகிறார். ஸோ வாய்ப்பை பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த ஒரு நேரத்துல வயதானவர்களுக்கு நிச்சயம் இருதயம் சம்பந்தமான பிரச்சனைகள் இருந்தால் அந்த பிரச்சனை கொஞ்சம் குறையும், மறையுங்க. ஓகேங்களா? கொஞ்சம் ஆயுள் விருத்தி ஏற்படும், அதுல தயங்காம நீங்க இருக்கலாம். மிக முக்கியமா இந்த ஒரு நேரத்துல தான தர்ம விஷயத்துல செயல்படுங்க, ஈடுபடுங்க. குறிப்பா ஊனமானவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகள் செய்யுங்க. வேற்று மதத்தவர்கள், வேற்று இனத்தவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகள் செய்கின்ற பொழுது அது மிகப்பெரிய ஒரு நன்மைகளாக பயக்கும். மேலும் குறிப்பாக கோயில்களில் இருக்கக்கூடிய தல விருட்சம்னு சொல்லுவோம், அவருடைய தல விருட்சமாக இருக்கக்கூடிய மரங்களுக்கு உங்களால் முடிஞ்ச, அதாவது உழவாரப்பணி, அந்த மரங்களுக்கு தேவையான உழவாரப்பணி, நீர் ஊத்தலாம், அந்த அந்த மரத்துக்கு பாதுகாக்கக்கூடிய விஷயத்துல ஏதாவது ஒரு கையத்தில் நீங்க தலையிடுங்க, அது ரொம்ப ரொம்ப நல்லது. அப்படி இயலாதவர்கள் உங்களுடைய குலதெய்வ கோயில்களில் மரக்கன்று தானமாக கொடுத்து அதை வளர்த்து வாருங்கள். இது கேட்டை நட்சத்திரக்காரர்களுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய உறுதுணையாக இருக்கும். உங்க வளர்ச்சியை யாராலும் தடுக்க முடியாது, அந்த மரம் மலருவது போல. ஸோ தவறாம எந்த ஒரு வழிபாடை பண்ணிக்கோங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய விருச்சிக ராசி கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்த நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்க பிடிச்சிருந்த லைக் பண்ணுங்க, நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல்லைக்கான பிரஸ் பண்ணி பக்கத்தில் ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி மேலும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம்.